குருவே சரணம், குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு +2 முடிச்சிட்டாங்க, அடுத்து என்ன Degree படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய ஒரு சில சஜஷன் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம். மேச லக்னம் ALP போறவங்களுக்கு என்ன மாதிரி Degree courses வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்னா, BE computer science, BSc visual communication, BBA digital marketing and design, BSc nursing in gynaecology, இந்த Degree அவங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். ALP லக்னம் ரிஷபம் போறவங்களுக்கு என்ன மாதிரி Degree courses வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்னா, BA in mass communication, BTech information technology, BCom, அப்புறம் BSc fine arts, bachelor of fine arts, bachelor of arts and science, இந்த மாதிரி Degree எல்லாம் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். ALP லக்னம் மிதுனம் போறவங்களுக்கு என்ன மாதிரி கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னா, BSc food science, BTech food technology or textile technology, BSc medical laboratory, BSc blood transfusion technology, அப்புறம் BSc இன் சைக்காலஜி, இந்த மாதிரி Degree எல்லாம் உங்களுக்கு சூட்டபிள். கடகம் ALP போறவங்களுக்கு என்ன மாதிரி Degree courses எடுக்கலாம் அப்படின்னா, BA political science, bio chemical engineering, biomedical engineering, heat power engineering, BSc renewable energy, இந்த கோர்சஸ் எல்லாம் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். சிம்மம் ALP லக்னம் போறவங்களுக்கு என்ன மாதிரி கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னா, diploma, BA or BSc in journalism, BBA digital marketing, BSc maths, applied mathematics, இந்த மாதிரி கோர்ஸ் எல்லாம் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். கன்னி லக்னம் ALP போறவங்களுக்கு என்ன மாதிரி கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னா, BA music எடுக்கலாம், ஃபேஷன் டெக்னாலஜி எடுக்கலாம், டிப்ளமோ இன் ஜுவல்லரி மேக்கிங் எடுக்கலாம், BSc computer science, அப்புறம் டெக்ஸ்டைல் ரிலேட்டட் கோர்சஸ் எது வேணா எடுக்கலாம். துலாம் லக்னம் ALP போறவங்களுக்கு என்ன மாதிரி கோர்சஸ் எடுக்கலாம் அப்படின்னா, இன்ஜினியரிங்ல எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் செலக்ட் பண்ணலாம் and BSc culinary arts and management, BSc or diploma in catering courses, BDS, இதெல்லாமே அவங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். விருச்சிக லக்னம் ALP போறவங்களுக்கு என்ன மாதிரி Degree படிக்கலாம் அப்படின்னா, BA LLB, BA in public administration, BSc critical care technology, BSc in dialysis technology, இதெல்லாமே அவங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். தனுசு லக்னம் ALP போறவங்களுக்கு என்ன மாதிரி கோர்சஸ் படிக்கலாம் அப்படின்னா, BSc geology, BSc industrial safety, BTech petroleum engineering இதெல்லாமே அவங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். மகர லக்னம் ALP போகிறவங்களுக்கு hotel management, BSc environmental science, engineering in aviation, aerospace engineering, BSc in aviation இதெல்லாமே உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். கும்ப லக்னம் ALP போகிறவங்களுக்கு bachelor of physical education, bachelor of education and sports, BSc neurology, BSc neuro science இதெல்லாமே உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். மீன லக்னம் ALP போகிறவங்களுக்கு என்ன மாதிரி கோர்ஸ் எடுக்கணும் அப்படின்னா BSc neuro electrophysiology, BSc geology, BSc earth science, civil engineer, metallurgical engineer இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா சூட்டபிள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் அவங்களுக்கு சூட்டபிளான கோர்ஸ் எடுத்து நல்லபடியாக படிக்கிறதுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பொதுவுடைமூர்த்தி சாருக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் நன்றி.